வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சமகாலத்தோடு உங்களை மீளவும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்திலே நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள், இலங்கையில் பிரதமர் பதவியில் மாற்றம் நிகழப் போகிறதா, இந்த கேள்வியோடு சமகாலம் ஆரம்பிக்க போகிறோம். கச்சதீவு மீண்டும் பேசு பொருளாகின்றது. தமிழக சட்டசபையிலே முக்கியமான தீர்மானம் ஒன்று அமலாக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இந்த விடயங்கள் இந்தியாவிலிருந்து கொழும்புக்கு வந்து இறங்கி இருக்கின்ற விசேட பாதுகாப்பு குழு, அது மட்டுமன்றி இலங்கையில் வருடாந்தம் 19,000 பேர் இறக்கின்ற அபாயம் எழுந்திருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்களைத்தான் இன்றைய சமகாலத்திலே நாங்கள் சற்று சுருக்கமாக பார்க்க போகிறோம். எங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடைபெறுவதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த அறிவிப்புகளை தொடர்ந்து அதற்கு உரிய பல முயற்சிகளும் இடம்பெற்று வருகின்றன. வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அவற்றுடைய ஏற்றுக்கொள்ளப்படுதல், நிராகரிப்புகள், அவை மீதான அந்த சலசலப்புகள், அது மட்டுமன்றி ஒவ்வொரு கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் இவை தொடர்பான மக்களை சந்தித்து அந்த உள்ளூராட்சி சபையிலே தாங்கள் அந்த சபைகளை அதாவது கைப்பற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டு வருகின்ற அந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் அறிந்திருக்கிறோம், பார்த்து கொண்டும் இருக்கிறோம், கண்கூடாக கண்டு கொண்டும் இருக்கிறோம். சரி, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நிறைவடைந்த பிற்பாடு இலங்கையினுடைய பிரதமர் பதவியிலே மாற்றங்கள் நிகழலாம் என்று சொல்லி தென்னிலங்கையிலே சலசலப்புகள் எழுந்திருக்கின்றன. மிக முக்கியமாக இந்த பிரதமர் பதவியிலே மாற்றங்கள் நிகழ்த்தப்படுவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாக முன்னாள் மேல் மாகாண சபையினுடைய உறுப்பினர், அதாவது மேல் மாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் வருண ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார் என்று சொல்லி தெற்கிலே செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மேலும் பிரதி அமைச்சர் பதவியிலும் மாற்றங்கள் நிகழ்த்தப்படலாம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக தனது சமூக கணக்கிலே காணொளி ஒன்றினை அவர் பகிர்ந்திருக்கிறார். அந்த பகிர்தல் இப்படி இடம்பெற்றிருந்தாலும் ஆனால் அதிகாரப்பூர்வமான எந்த விதமான தகவல்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்பதும் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. தற்போதைய பிரதமர் அதாவது ஹருணி அமரசூரிய அவருக்கு பதிலாக பிமல் ரத்நாயக் அவர்கள்தான் பிரதமராக நியமிக்கப்படலாம் என்கிற ஒரு ஊகத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். மேலும் பிரதி அமைச்சர் பதவிக்கு ஒரு தொழில் அதிபர் நியமிக்கப்படலாம் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சரி, இந்த யார் இந்த வருண ராஜபக்ஷ? நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், மேல் மாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் இவர் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தேன். இவர் மக்கள் விடுதலை முன்னணியின், அதாவது இந்த JVP-யினுடைய மேல் மாகாண சபை குழு தலைவராக கடமையாற்றி இருக்கின்றார் என்பதும் இங்கே சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அது மட்டுமின்றி தற்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தொகுதி அமைப்பாளராகவும் இவர் கடமையாற்றி கொண்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஆனால் இந்த தகவலை எதனுடைய அடிப்படையில் இவர் வெளியிட்டிருக்கிறார் என்பது தொடர்பாக இன்னமும் முறையான தகவல்கள் வெளியிடப்படவில்லை. அதே நேரத்திலே தேசிய மக்கள் சக்தியோ அல்லது மக்கள் விடுதலை முன்னணியோ இதுவரையில் அதிகாரப்பூர்வமாக இந்த விடயம் தொடர்பிலே எந்த விடயத்தையும் மக்களுக்கு வெளிப்படுத்தவில்லை என்பதும் இங்கே நாங்கள் சுட்டி காட்டப்பட வேண்டிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் எதனுடைய அடிப்படையில் இவர் இந்த கருத்துக்களை பொதுவெளியிலே முன்வைத்தார் என்பது இன்னமும் புரியாத புதிராக இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். சொல்லுவார்கள், எந்த விடயமும் பொது வெளிக்கு அழைத்து வரப்படுகிற போது நிச்சயமாக அல்லது எடுத்து வரப்படுகிற போது அவை தொடர்பாக நாங்களும் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். சரி, அடுத்த விடயம் இந்த கச்சதீவு விடயம். கச்சதீவு என்பது ஒன்றைக்கும் பேசு பொருளாக மாறியிருக்கின்ற அல்லது பேசு பொருளாக இருக்கின்ற இந்த இந்து மகாசமுத்திரத்திலே அலைகளை ஏற்படுத்துகிற ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இலங்கை இந்த கச்சதீவு அது மட்டுமின்றி இந்த எல்லை தாண்டிய மீன்பிடி படகுகளை தண்டிப்பதிலே குறியாக இருக்கும். இங்கிருக்கின்ற மீனவர்கள் தங்களுடைய கடல் வளங்களை அவர்கள் அள்ளிச் செல்லுகிறார்கள் என்கிற அந்த முறைப்பாட்டை முன்வைத்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே தங்களுடைய நாட்டு மீனவர்கள் இப்படி சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், அபாயங்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், தண்டிக்கப்படுகிறார்கள், தங்களுடைய கரையோர கிராமங்கள் பசி பட்டினியிலே வாடுகின்றன என்று சொல்லி தமிழக கரைகளிலே வாழுகிற மீனவர்கள் அவர்கள் புகார்களை எழுப்பிய வண்ணம் இருக்கிறார்கள். இப்படி இந்த இரண்டு நாட்டினுடைய மக்கள் பாதிக்கப்படுகிற போது இந்த நாடுகள் அரசியல் பொருளாதார இந்த மூலோபாய தந்திரோபாயங்களுடைய அடிப்படையிலே அவ்வப்போது மாற்றங்களை நிகழ்த்துவது வழமை. இப்படி இருக்க இன்னும் ஒரு சலசலப்பு தமிழகத்தினுடைய சட்டசபையிலே எழுந்திருக்கிறது. இந்த தமிழக சட்டப்பேரவையிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த கச்சதீவை மீள மத்திய அரசாங்கம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதாவது இலங்கைக்கு கொடுத்த இந்த கச்சதீவினை மீளவும் இந்தியா பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு சிறப்பு தீர்மானத்தை எடுக்க உள்ளதான அந்த செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக இன்றைக்கு புதன்கிழமை இந்த விடயத்தை அவர்கள் நிகழ்த்த இருப்பதான அந்த உத்தியோகபூர்வம் அற்ற தகவல்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இந்த கச்சதீவு தொடர்பான பிரச்சனை என்பது காலம் காலமாக நிகழ்ந்து வருகிறது. இவை தொடர்பாக நாங்கள் கடந்த ஒரு சமகாலத்திலே விரிவாக உரையாடி இருக்கிறோம். ஆகவே இதிலே நாங்கள் அவை தொடர்பான விரிவான பார்வைகளை இங்கே பார்க்கவில்லை. ஆனால் எங்களுக்கு தெரியும், 1974ஆம் ஆண்டிலே இலங்கையுடன் மேற்கொண்ட அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கைக்கு கச்சதீவு சொந்தமானது என்பது எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் இந்த இரண்டாம் உலக மகா யுத்த கால பகுதியிலே இலங்கை பாகிஸ்தான் போர் விமானங்களுக்கு தங்கி செல்லுவதற்கும் எரிபொருட்களை நிரப்புவதற்கும் இடம் கொடுத்த அந்த கால பகுதியிலே இந்தியாவிற்கு அது மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு நிலைப்பாடாக காணப்படுது. என்றால் இந்தியா பாகிஸ்தானுடைய எதிர் நாடாக காணப்பட்டது, இன்றைக்கும் காணப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கிற போது இந்தியாவுடைய பிராந்திய அரசியலில் இது பல்வேறு தாக்கங்களை நிகழ்த்தும் என்று கருதிய இந்திய அரசு கச்சதீவை இலங்கைக்கு வழங்கி அப்பொழுது பிரதமராக இருந்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவர்களுடைய காலத்திலே ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு கச்சதீவை இலங்கைக்கு வழங்கி தன்னுடைய நட்புறவை இலங்கையோடு பேணுவதற்கு அது தலைப்பட்டது. அது அதனுடைய செயற்பாடாகத்தான் இந்த கச்சதீவு இலங்கையினுடைய வசமாகியது என்பதெல்லாம் நாங்கள் அறிந்த விடயம். ஆனால் இந்த எல்லைக்கோடுகள் வகுக்கப்பட்ட விடயத்தில் எல்லைக்கோடுகள் ஆட்புல எல்லைகள் என்பது வகுக்கப்படுகிற போது எல்லைக்கோடுகள் ஒன்றன் மேல் ஒன்று படிகின்ற அந்த நிலைமையின் காரணமாகத்தான் இன்றைக்கு எல்லை தாண்டிய மீன்பிடி நிகழ்வுகள், அதனால் இரண்டு நாட்டு மீனவர்களும் தாக்கங்களை சந்திக்கின்ற இந்த நிகழ்வுகளை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அது மட்டுமின்றி இந்த இலங்கையில் ஏற்பட்ட உள்நாட்டு யுத்தத்தின் காரணமாக கடல் வலய தடை சட்டங்கள் அமுலாக்கப்பட்டதன் பின்னணியிலும் கூட இப்படியான பல்வேறு துர்சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இந்த நிலைமை என்பது தொடர்கிற போது தமிழக மீனவர்களை அது பாதிக்கும் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய நியாயத்தை குறிப்பிடுகிறார்கள். ஆனால் எங்களுடைய நாட்டு மீனவர்கள் எதை குறிப்பிடுகிறார்கள் என்றால் எங்களுடைய வளங்களை அவர்கள் அள்ளி செல்கிறார்கள், அப்படி நாங்கள் என்ன செய்வது என்று எங்களுடைய நாட்டு மீனவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள், துன்ப துயரங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். இப்படி இருக்கிற போது இந்த விடயம் எப்பொழுதுமே பேசு பொருளாக சலசலப்பாக மாறுகிற விடயமாக இருப்பதன் காரணமாக இரண்டு நாட்டு அரசுகளும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும், சுமூகமாக இந்த தீர்வுகளை எட்ட வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கைகள் வலுக்கின்ற இந்த நிலைமையிலே தமிழக சட்டசபையிலே இப்படியான ஒரு சலசலப்பு எழுந்திருப்பது என்பது முக்கியமாக பார்க்க வேண்டிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. இதன் போது கச்சதீவை திரும்ப பெற வேண்டும், அதற்கான சட்ட நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும், அது மட்டுமின்றி இவை தொடர்பான முழுமையான ஒரு தீர்வை எட்ட வேண்டும் என்று குறிப்பிட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வர இருப்பதான தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன விடயங்கள் நடைபெற இருக்கின்றன, அல்லது இந்த நாட்டு அரசுகள் தங்களுடைய பிராந்திய நலனை கருத்திலே கொண்டு மக்களுடைய துன்ப துயரங்களை களையாமல் இருக்க போகிறார்களா, அல்லது இதற்கு ஒரு சுமூகமான இரண்டு நாட்டு மீனவர்களும் பாதிக்காத வகையிலே அவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையிலே இப்படியான தீர்மானங்கள் எடுக்கப்படுமா என்பது தொடர்பாக நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க போகிறோம். சரி, அடுத்த விடயம் இந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வருகின்ற விடயம். இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகின்ற இந்த விடயமானது இரண்டு நாடுகளிலும் பல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் இந்தியாவிற்கு அண்மையிலே இருக்கின்ற கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறிய நாடு, ஒரு சிறிய தீவு இலங்கை. எப்பொழுதும் இலங்கையிலே நிகழுகிற மாற்றங்கள் இந்திய பிராந்திய பூகோள அரசியலே தாக்கங்களை செலுத்தும் என்பது இந்தியாவிற்கு எப்பொழுதும் ஒரு கரிசனையாக காணப்படுகிற விடயம். ஆகவே இந்த நாட்டை எப்பொழுதும் தன்னுடைய ஒரு பிடியிலே வைத்திருக்கிற அல்லது தன்னுடைய செல்வாக்கிற்கு உட்பட்ட ஒரு நாடாக வைத்திருக்க வேண்டும் என்பதிலே இந்தியா எப்பொழுதும் கரிசனையாக இருக்கும் என்பது அல்லது இருந்து கொண்டு வருகிறது என்பது நாங்கள் அறிந்த விடயம். இப்படி இருக்க ஒவ்வொரு நாட்டிலும் அரசியல் தலைவர்கள், அதாவது நாட்டினுடைய தலைவர்கள் மாறுகிற போது அவர்கள் அயல் நாடுகளுக்கு உத்தியோகபூர்வமாக பயணப்படுவதும் அதே நேரத்தில் அயல்நாட்டு தலைவர்களை இங்கே அழைப்பதும் என்பது ஒரு பொதுவான வழக்கமாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் தற்பொழுது பதவியிலே இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அழைப்பின் பேரிலே நரேந்திர மோடி, அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வருகை தர இருக்கிறார் என்கிற செய்திகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையிலே இந்த மாதம் 4ஆம் திகதி முதல் 6ஆம் திகதி வரை நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு விஜயத்தினை மேற்கொள்ள உள்ளார். இங்கே வருகிற போது கொழும்பு மற்றும் சிறப்பு பிரதேசங்களில் அவர் எங்கெங்கு செல்ல போகிறாரோ அந்தந்த பிரதேசங்களிலே சிறப்பு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சொல்லி மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இவை தொடர்பாக போலீசாருக்கு தெளிவான அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட இருக்கின்றனவா, வழங்கப்பட்டும் இருக்கின்றனவா. இந்திய பிரதமரோடு வெளியுறவு அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், அது மட்டுமின்றி வெளியுறவு செயலாளர் மற்றும் பிற மூத்த இந்திய அதிகாரிகளும் இங்கே அதாவது இலங்கைக்கு வருகை தர இருக்கின்ற நிலையிலே பாதுகாப்புகள் தொடர்பாக தெளிவான ஒரு புரிதலும் அதே இந்த பாதுகாப்பு தொடர்பான உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னேற்பாடுகள் மேற்கொள்வதை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த குழு இலங்கைக்கு வருகை தந்திருப்பதாக அந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதே நேரத்திலே இந்த பயணத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொழும்பிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்களை உத்தியோகபூர்வமாக சந்திக்க போகிறார். அது மட்டுமன்றி பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களையும் சந்தித்து இருவழி உரையாடல்களாக அந்த உரையாடல்கள் நிகழ்த்தப்பட இருக்கின்றன. அதற்கு பிற்பாடு அவர் அனுராதபுரத்திற்கு சென்று அங்கே இருக்கின்ற கலாச்சார பௌத்த முக்கிய அடையாள சின்னமாக காணப்படுகிற இந்த மகாபோதிக்கு செல்வதாகவும் அங்கே வழிபாடு நடாத்த இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பொதுவாக இந்த நாட்டிற்கு ஒரு தலைவரை அழைக்கிற போது அவர்களுடைய அதாவது பௌத்தர்கள் தங்களுடைய நாடு என்று சொல்லிக் கொண்டாலும் நாங்கள் இது எல்லோருக்கும் பொதுவான நாடு, இந்த நாட்டிலே நாங்களும் முக்கியமான, அதாவது தமிழ் மக்கள் தாங்களும் முக்கியமானவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காக இன்றைக்கும் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த பல்வேறு போராட்டங்கள், இந்த உரிமை கோஷங்கள், உரிமை எழுப்புதல் போன்ற பல்வேறு விடயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் அனுராதபுரத்திற்கு அழைத்து வருவதும் அங்கே போதியை வழிபட செய்வதும் என்பது முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நிரலாக அரங்கேற்றி கொண்டு வருகிறார்கள். கடந்த காலத்திலும் இப்படியான நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த பின்னணியிலே அதாவது நரேந்திர மோடி அவர்கள் அனுராதபுரத்திற்கு சென்று ஸ்ரீ மகாபோதியை வழிபட இருப்பதான செய்திகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே இப்படி அவர் வருகிற போது கொழும்பிலும் அனுராதபுரத்திலும் சிறப்பு போக்குவரத்து திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட இருப்பதாகவும் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே அவருடைய வருகையொட்டி ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள், ஒரு ஒத்திகை, இந்த விடயத்தை நாங்கள் ஒத்திகை என்று குறிப்பிடலாம். ஒருவர் வருவதற்கு முன்பாக அவர் எப்படி வரப்போகிறார், அங்கங்கு செல்ல போகிறார், நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பாதுகாப்பினை வழங்க வேண்டும், இது தொடர்பான ஒரு ஒத்திகை ஒன்றும் நடாத்தப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. இந்த விடயங்களையும் நாங்கள் இந்த இடத்திலே குறிப்பிட்டுக் கொண்டு சரி பார்க்கலாம். நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் இலங்கையிலே தங்கியிருக்கின்ற கால பகுதிகளிலே அவர் இந்த விஜயங்கள் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய அனுசரணையோடு இந்த நாட்டிலே நிகழ்த்தப்படுகிற திட்டங்கள் தொடர்பாகவும் விசேட கவனத்தினை செலுத்த இருப்பதான அந்த தகவல்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக இவர் இங்கே வருகின்ற இந்த நிலையில்தான் அதானியுடைய காற்றாலை திட்டம் தொடர்பான அந்த சலசலப்புகளும் சென்று கொண்டிருக்கின்றன. பார்க்கலாம் எதிர்காலத்தில் என்னென்ன விடயங்கள் நடைபெற காத்திருக்கின்றன. இது இரண்டு நாட்டு அரசனுடைய ஒரு முக்கியமான பயணம். இந்த பிராந்தியத்தினுடைய நலனை கருத்திலே கொள்ளுகின்ற ஒரு முக்கியமான பயணம். ஆகவே நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க போகிறோம் என்னென்ன விடயங்கள், என்னென்ன மாற்றங்கள் அல்லது எப்படியான விடயங்கள் நிகழ்த்தப்பட இருக்கின்றன என்பது தொடர்பாக உங்களுக்கும் அவ்வப்போது தருவதற்கு தயாராக இருக்கிறோம். சரி, முக்கியமான இன்னும் ஒரு விடயம் தொடர்பாகவும் உரையாட வேண்டியிருக்கிறது. இலங்கையிலே இங்கே வழங்கப்படுகிற கல்வி, சுகாதாரம் மற்றும் மருத்துவ சேவைகள் என்பது வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக காணப்படுகின்றன என்று சொல்லி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தாய் சேய் மரண வீதம் என்பது குறைவாக இருக்கிறது. உண்மையிலே அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம். ஆனால் இங்கே அவ்வப்போது வெளிப்படுத்தப்படுகிற செய்திகள் இந்த சுகாதாரத்துறை மீது அல்லது இந்த சுகாதார நிலைமைகள் மீது நாங்கள் பயம் கொள்ளத்தக்க விடயங்களாக மாறி இருக்கின்றன. இலங்கையிலே வருடா வருடம் 33,000 புதிய புற்று நோயாளர்கள் சுகாதாரத்துறையினரால் அடையாளம் காணப்படுவதான அந்த செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வருடமும் சுமார் 33,000 பேர் புற்று நோயாளர்களாக அடையாளம் காணப்படுகிறார்களாம் நாட்டிலே. இந்த சிறிய நாட்டிலே ஒவ்வொரு வருடமும் 33,000 பேர் அடையாளம் காணப்படுவது என்பது அதிகமான எண்ணிக்கை ஒப்பீட்டளவில். அதே நேரத்திலே ஒவ்வொரு ஆண்டும் 19,000 பேர் புற்றுநோயால் உயிரிழப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டிலே புற்றுநோய் பரவுவதை தடுக்கவும் அதே நேரத்திலே இந்த விடயங்களை செயற்படுத்தப்படுவதற்கான தேசிய கொள்கை மற்றும் மூலோபாய திட்டத்தை மீளாய்வு செய்வதற்காக உலக சுகாதார நிறுவனத்தின் அந்த குழுவினரோடு இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடலின் பின்னர் தான் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சரி, நாட்டினுடைய சுகாதாரத்துறை எதிர்கொள்ளுகின்ற மிகப்பெரிய சவாலாக இது காணப்படுகிறதா. புற்றுநோயாளர்களுக்கு சிகிச்சை அளிப்பது, அவர்களுடைய நலனை கருத்திலே கொள்வது, எதிர்காலத்திலே இந்த புற்றுநோயினுடைய தாக்கத்தை குறைப்பது, அதனுடைய வீரியத்தை குறைப்பது, மக்களை பாதுகாப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறியிருக்கிறது சுகாதாரத்துறைக்கு என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்திலே பெண்களிடையே இந்த மார்பக புற்றுநோயினுடைய அதிகரிப்பு என்பது அதிகமாக இருக்கிறதா. பெண்கள் புற்றுநோயால் மரணம் அடைவதற்கு இந்த மார்பக புற்றுநோய் என்பது காரணமாக இருக்கிறதா. அதே நேரத்திலே ஆண்களுக்கு வாய் மற்றும் கழுத்து பகுதிகளில் ஏற்படுகிற புற்றுநோயின் காரணமாகத்தான் அவர்கள் அதிகமாக மரணம் அடைகின்றார்கள் என்று சொல்லியும் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே உரிய காலத்திலே உரிய இப்படியான இந்த மருத்துவ சிகிச்சைகள் என்பதற்கு முன்பாக மருத்துவ சோதனைகளை மேற்கொள்ள வேண்டியதும் தேவையாக இருக்கிறது. அந்த பிராந்தியத்தினுடைய பிரதேசத்தினுடைய சுகாதார பணிமனையினை நாடுவதன் மூலமாக இந்த புற்றுநோய் வருவதற்கு முன்பாக கண்டறியக்கூடிய அல்லது புற்றுநோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதும் இருக்கிறதா, இப்படியான சில அந்த பரிசோதனைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அவற்றை நாடி வருமுன் காக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்பதும் இங்கே நாங்கள் குறிப்பிடக்கூடிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. இதே போன்று சந்திக்கலாம். சமகாலத்திலே நாங்கள் உரையாட வேண்டிய மிக முக்கியமான பல விடயங்களோடு சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.